டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா பல கட்டமாக நடைபெற்று வருது. இதில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பங்கேற்றிருக்காங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பட்டம் வழங்கினார். இந்த விழாவில் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு முதல் பாடகி உஷா உத்துப் ஆகியோர் வரை பத்ம விருதுகள் வாங்கியிருக்காங்க. ஆனால் கடந்த டிசம்பர் மாதம் மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படும் என்று அந்த சமயத்தில் மத்திய அரசு அறிவித்தது. அவர்கள் கூறியபடி அவருக்கு விருது வழங்கவே இல்லையாம். இதற்கு விளக்கம் அளித்துள்ள மத்திய அரசு அடுத்த கட்ட விழாக்களில் கேப்டன் விஜயகாந்துக்கு விருது வழங்கப்படும் சொல்லி கூறியிருக்காங்க. ஆனால் இதை ஏற்காத ரசிகர்கள் விஜயகாந்த் இறந்ததும் அவரின் அனுதாப அலையை சாதகமாக்கி கொள்ளவே மத்திய அரசு விருது அறிவித்தது. இப்போது விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா மத்திய அரசோடு கூட்டணி அமைக்காதனால விருதை வழங்காமல் தவிர்க்கிறது சொல்லி குற்றம் சாட்டி வராங்க. இது எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரியல. இருப்பினும் முன்னதாக மத்திய அரசு விஜயகாந்திற்கு விருது அறிவித்த சமயத்தில் இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி தான். இருந்தாலும் அவர் உயிருடன் இருக்கும்போதே இந்த விருதை அறிவித்திருந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் சொல்லி பிரேமலதா கூறியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் தாண்டி விஜயகாந்த் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரேருன்னு சொல்லலாம். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் இருந்த வரைக்கும் கூட்டணி அப்படின்ற விஷயத்தை தவிர்த்திருந்தார். ஏன்னா அவர் சொந்தமாகவே நின்று இருந்தால் கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் ஆயிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கூட்டணி வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம் சொல்லி தனித்திருந்த சிங்கம் மாதிரி சுற்றிட்டு இருந்தார். இவர் எப்படிலாம் நெகட்டிவ் ஷேட்டில் காட்டலாம்னு சொல்லி அதிமுகவும் திமுகவும் பார்த்தீங்கன்னா மொத்த கரியரே காலி பண்ணுற மாதிரி வந்து விஜயகாந்தை செஞ்சாங்க. இதெல்லாம் தாண்டி இவர் நல்லா செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா யாராலுமே மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு சினிமா துறையில் மட்டும் இல்லாமல் இயல்பு வாழ்க்கையில் வாழ்கிற எத்தனையோ பேர்களுக்கு வந்து பயங்கரமான உதவிகளை செஞ்சிருக்காரு. விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது ஏன் வழங்கலைன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ரசிகர்கள் வந்து கோவப்பட்டாலுமே அவருக்கு வழங்காத காரணம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக போயிட்டு இருக்கும்போது கூட்டணி அமைக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பாடுபட்டுருப்பாங்க. அந்த வகையில் தேமுதிக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்காத ஒரே காரணத்தினால விஜயகாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு டைமில் இவருக்கு கண்டிப்பாக பத்மபூஷன் வழங்கியே ஆகணும்னு சொல்லி பெருமைப்படுத்திய விஜயகாந்துக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய துரோகம் சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியும் அதை சேர்ந்தவர் எல்லாருமே வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பத்மபூஷன் விருதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கௌரவிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழனா விஜயகாந்த் பெற்றிருந்தார்னா அது தமிழ்நாட்டுக்கே பெருமையாக இருந்திருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அவார்டுன்னு சொல்லலாம். ஒருவேளை விஜயகாந்த் இப்போ உயிரோடு இருந்தால் இதுக்காக பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருப்பாரா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா விருது வச்சு நான் என்னங்க பண்ணுறது, நான் மக்களுக்கு நல்லது செய்ய தான் வந்தேன், இந்த விருதுலாம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்தே சொல்லியிருக்காரு. இப்போ தேமுதிக கட்சி வந்து வழிநடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்தோட பையனான விஜய் பிரபாகரன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பாவுக்கு பத்மபூஷன் கிடைக்காத விருது பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்படின்னா எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா மக்கள் கிட்ட வாங்குறதா அவருக்கு விருது, மற்றபடி இது எல்லாமே அவருக்கு விருது கிடையாதுன்னு சொல்லி அவரும் பெருமையாக பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு தமிழனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எல்லாருமே கேட்க வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆசை காட்டி மோசம் பண்ணுறது இதுதான் போல இருக்குது. கேப்டன் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது கிடைக்காத பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.